இது புதுசி, பழசிய பார்த்தியா
எனக்கு கருவாடு தெரியாது சித்தி. கருவாடு வாங்கிட்டு வந்தா நானும் போனேன், அங்கே ஆட்கள் வாங்கி வச்சுருந்தேன், அதனால நான் வாங்கிட்டு வந்தேன்.
இது உடனே வீட்டுக்கு கறி வைக்கிறது.
அது இது என்னன்னாச்சு, அது கொஞ்சம் காய் ஒழுங்காக காயலையா.
அந்த செலும்பு வந்து செல்லு வந்து செவ்வாழை நிறத்துல இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும். இது ருசி இருக்காது,
நமக்கு நேற்று வந்து சந்தைக்கு போனால் தெரியும், நம்ம இந்த கருவாடு வாங்கி பழக்கம் இல்லையா?
இது ருசி இருக்காது.
அதான் கருவாடைக்கு பழக்கம்.
இது இந்த மழையோட போட்டிருக்காங்க புதுசு.
ஆமாம், அதான் இதில் தான் ஊற்றி எனக்கு உடம்புக்கு துட்டு வந்தாலும் இது 10 ரூபாய்க்கு 6ன்ட்டு என்ன பற்றிக்கா அவள் குஞ்சு குருமானம் சேர்த்து போட்டுருக்கா. நம்மளா எடுக்க விடுவா, அவ தானே எண்ணுவா. இது உன் மூஞ்சி மாதிரி தான் இருக்கு.
மருந்து நேரத்துல செல்லு
எல்லா வேலையும் இருக்கு.
செல்லு எடுக்கிறதா?
அந்த தேங்காய் திருவாடி மாதிரி இருக்கு. இது ஒரு மாதிரி இருக்கு. தண்ணியில் போடலாமா? தண்ணியில் போட்டால் குழம்பு ஆகுமா? அது எட்டாமா?
ஸோ இன்றைக்கி வந்து ஸ்டாலின் முகாம் வச்சுங்க, போனீங்களா அங்கே? பொது நலம் கருதி உங்கள் ஸ்டாலின். டின்னர்லாம் முடிச்சாச்சா நீங்கள்? நான்லாம் முடிச்சாச்சு, அவ்வளோதான். சீக்கிரத்தில் டின்னர் ரெடி பண்ணியாச்சு, சாப்பிடையாச்சு.
சும்மா நம்ம நானும் வாங்கி
டின்னர் உண்மைக்கும் சூப்பராக இருந்த டின்னர்.
அந்த நாளைக்கு நானும்.
நான் மல்பெரி செடி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. டுன் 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 டுன்.
Mulberry, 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 no money, no mulberry, no mulberry. மல்பெரிகள் மல்பெரிகள் பாருங்கோ எப்படி இருக்கு. மல்பெரி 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 சா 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 ஏ கமா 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 ரபேயா. மல்பெரி மக்களை, மல்பெரி இருக்கு பார்த்தீங்களா? What this special one dinner எங்க கோயிங் ஆன்? நல்லா ஸ்மெல் அடிக்கி. ஸோ சொல்கிறதுக்கு என்ன, ஆனால் நிறைய எல்லாம் செடி இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் காய்ச்சிருக்கு. எனக்கு இது பிடிக்க முடியல பார்த்துருங்க. கை இதை செல்ல பிடிக்க முடியல. அதுவும் இல்லாமல் கொசு கையில் கடிச்சிட்டே இருக்குது. அதான் இது பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் டின்னர் என்னவா செஞ்சோம்? டின்னர் வந்து மீன் பொரியலும் ரசமும். நீங்கள் என்ன டின்னர்? நீங்கள் சாப்பிட்டாச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. வேறு என்ன பண்ண முடியும்? கை தான் ரொம்ப வலிக்குங்க. அதான் எனக்கு ரொம்ப கை இதாக வலிக்க, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி தூக்கி மேலே தூக்கி வைக்க முடியல, கையை தூக்கவே முடியல. கோயிங் எனக்கு மேலே இருக்கீங்கள நீங்கள், ரொம்ப சூப்பருங்க. டிராகன் ஃப்ரூட் பாருங்க, இங்கே இருங்க எப்படி வேர்லாம் வந்து போயிருக்கு பாருங்க. இந்த சைட்லாம் வேர் போயிருக்கு. இந்த வேர் சோத்துல தான் வேர் பிடிக்கும் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இங்கே இருங்க, இங்கேயும் போயிருக்கு. நான் உள்ளோடையும் வேர் போயிருக்கு. முள்ளுலாம் சரியாக குத்தும் பார்த்தீங்களா?
எனக்கு தெரிஞ்சு மேலே நிறைய பழம் இருக்கும். ஆனால் மேலே ஏறணும் பார்த்துடுங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் மேலே ஏறதுக்கு. மைக் ஆன் பண்ணாமே பேசிக்கிட்டு இருக்கேன். எப்படி பழம் நல்லா இருக்கா? எப்படி ஜம்முன்னு இருக்கோ? பழம் இல்லை, இது காய். மேலே தான் ஏற போகிறேன்னு நினச்சேன் தெரியும்னு நினச்சிங்க. நான் மரத்து மேலே ஏறினேன்னா கொசுவாக ஆயுது. எனக்கு வந்து மண்டைக்கு சரியில்லை பார்த்துங்க. Is mental problem physique and eight body still on my Mary problem blah blah blah. இதுதான் பூ, மல்பரி பூ. இதுதான் இருக்க இது பூ. இந்த பூலாம் காஞ்சிரும். பிளா பிளா பிளா. ரொம்ப நன்றிகள், ரொம்ப நன்றிகள். பிளா பிளா பிளா.
பழம் இல்லை. குருவி பறிச்சுட்டு, நிறைய குருவி பறிச்சுட்டு போயிட்டு மக்களே. லைக் தட்டி விட்டு பாருங்கோ, லைக் தட்டி விட்டு பாருங்கோ, லைக் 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 இது மக்களே. ஹாய் யூடியூபர், எப்படி இருக்கீங்க? குட். Okay okay okay. சப்பா மேலே ஏறி தப்பலானாக்கா அப்படியே உட்காந்துருக்கேன். மேலே மாடிக்கு போமா? மேலே ஒரு பழமும் இல்லை. ஆனாலும் வாய்ஸ் is down. Voice ஏமா கேட்கல? வாய்ஸ் வந்து நான் வந்து இது பண்ணி வச்சுருந்தேன், மியூட் பண்ணி வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா மியூசிக் வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்னுமே எவ்வளோ வரும்னா 900 வரணும் யூடியூபர். 900 வந்தால் மானிட்டேஷன் ஆயிரும். 900னா இப்போ எவ்வளோ வந்திருக்கு? ஆயிரத்தி இல்லை 3100 சம்திங் எவ்வளோ வந்திருக்கு யூடியூபர். நாங்கள் சின்ன அந்த யூடியூபர்கிட்ட சொன்னேன். வேறு இன்றைக்கி நாங்கள் யூடியூபர் சாப்பாடு சூப்பராக தெரியுமாங்க முகாமில் உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. அவட்ட அஜிட்ட கேளுங்க யூடியூபர். உண்மைக்குமே ஜம்முன்னு இருந்தது தயிர் சாதம். ஆஹா எச்சி ஊறிச்சு. அதுக்கப்புறமா அந்த இது அது என்ன சாதம் இல்லை, அந்த சாதம் பேர் மறந்து போச்சு எனக்கு. அந்த சாதம் பேர் மறந்து அது போட்டு ஓட டம்முன்னு கேட்டது என்ன தெரியுமா? செல்லு தான் உடஞ்சி. வாட்டு மேலே போட்டு டப்புன்னு உடையும். வேறு பழமெல்லாம் காய அடக்கு. பழுத்தாலும் இந்த பறவைகள் வந்து கொத்தி நாசம் பண்ணிடும். காய் தான் நிறைய கிடக்கு. மோஸ்ட்லி சம் டைம் மேலே ஏறி நாங்கள் பறிப்போம். சில டைம் அம்மா மேலே ஏறவே முடியல என்னால், வயசாகி போச்சு. என்ன பண்ணுறதுக்கு? நிறைய காய் கிடக்கு மக்களே. உண்மைக்கு அந்த வாட்டி நிறைய காய்ச்சிருக்கு. இங்கே இருங்க, நிறைய காய்னா நிறைய காய். இவங்களுக்கு கொத்தி தான் எப்படி நெட்டு கிடைக்குன்னு தெரிய மாட்டேங்குது. நம்மளுக்கும் நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. எல்லாருக்குமே அழகாக நெட்டு கிடைக்குப்பா. இதுதான் வெறுப்பாக இருக்குது. ராத்திரி என்ன காமிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. ஏன்னா பகலில் வந்து மேலே ஏறினா வந்து வெயில் சுட்டரித்து கொன்றும் நம்மளை. அதுதான் நான் மேலே ஏற மாட்டேன். பார்த்தீங்களா? வேறு நல்லா இருக்கும். பழம் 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 பழத்தை இல்லை, பழமே காலையில் வந்து குருவி இருக்குல்ல, அது குருவி பறிச்சு போயிடும். ஏதோ கரு கருன்னு இருக்கும் அந்த குருவி, மைனாவா ஏதோ உண்டு. அதே போல் என்னொன்று பயந்துட்டேன் பயந்துட்டேன் மக்களே. ஐயோ என்னம்மா நானும் ஏதோ இப்போது நினச்சிட்டு இப்படி தானாட்டி விட்டுட்டு நான் அப்படி தான் நான் பயிர்வேன்.
ஒரு பழமே இல்லை மக்களை, எல்லாமே வந்து காயாக தான் இருக்குங்கிறங்க. இந்த காய் இதில் ஃபுல்லுமே காயாக தான் இருக்குது. ஃபுல்லும் காயாக இருக்குது. என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது? ஒரு பழமே இல்லை. ஒரு பழம் கிடைச்சா நல்லாயிருக்கும். சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், இனிமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். என்னால் மூச்சுதான் பேச முடியல. ஸோ நான் மேலே ஏறிவிட்டேன். ஓட்டுக்கு போய் உங்களுக்கு முருங்கைக்காய் காமிக்க போகிறேன். முருங்கைக்காய் இருந்தாலும் இருக்கும். ஸோ 2 முருங்கைக்காய் பறிச்சிருக்கோம் மக்களே. சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கீழே போகிறேனே. நல்லா பனி பெய்யுது. யார் நேம்லாம் எழுதுன்னு சொல்லுங்கள், நான் எழுதி கமெண்ட் பண்ணிட்டு எழுதிட்டு அவங்க நேம்லாம். முருங்கைக்காய் பவன் சொல்ல போறிய. கோழிப்புட்டேன். 6 7 7 இந்த 7 வரும், அவ்வளோதான். இந்த 8 வராது. அதுக்கப்புறம் தனியால் அது கார்டனிங்கா தெரியல எனக்கு.
கூடிய சீக்கிரத்தில் காமிக்க. அடுத்தவங்க நேம் நான் எழுதுறது தெரிய மாட்டேக்கோ. ஹேஷ்டேக்கே போட்டு விட்டேன் நான். ஹேஷ்டாக் கமெண்ட் பண்ணால் அடுத்து போட்டு விடுவேன். அடுத்து நம்ம யூடியூபர் பேர் எழுதுவோமா? வெயிட் கர்தே வெயிட் தே தோ, நை வெயிட் தே தோ. இப்போ இவ்வளோ பேர் எழுதியிருக்கேன் நான் சீட்டில். இனி வந்து நீ உங்கள் பேர் எழுதிட்டு சொல்கிறேன். அடுத்தாலும் யாருமே கமெண்ட் பண்ணல. ஸ்டார் ஃப்ரூட்டா டைம் பையன். உங்கள் தோட்டத்தில் இருக்கா ஸ்டார் ஃப்ரூட்லாம்? கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் தோட்டத்துக்கு வந்துடுவோம், சரிங்களா? அடுத்தவங்க யூடியூபர் பேர் எழுதுமா?
எப்படி? எஸ், கூடிய சீக்கிரத்தில் வரோம் சரிங்களா? கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவேன். ஏன்னா இங்கே 2 வாரம் தான் ஊரில் கூடங்குளத்தில் இருப்பேன். அதுக்கப்புறம் தூத்துக்குடி போயிடுவேன். ரைட்டாக 13ஆம் தேதி ஓடிடுவேன். அதனால லைவே பார்க்க முடியாது உங்களை. வேணா ஷார்ட்ஸ் வேணால் வரும். சும்மா மடங்குது. வேணா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் தான் போடுவேன். ஏன்னா லைவ் இனி வராது மக்களை. அதனால என்னை மன்னிக்குங்க சரிங்க, மன்னிச்சுக்கிடுங்க. அதனால் so sad. Welcome to ஒரு garden. Okay, all the best. பார்ப்போம் சரிங்களா? இனி வந்து எப்படி வந்து இருக்குன்னு எனக்கு கடுப்பாக இருக்குது. தனியாக ஒத்தை நான் போயிட மாட்டோம். தனியாகவும் தங்கி தங்கி எனக்கு மனசு தான் தங்கிடுவேன். சில நேரம் வந்து மண்டை போட்டு குழப்பம். இன்றைக்கி ப்ரெஷர் பார்க்க முடிச்சல எவ்வளோ இருந்து ப்ரெஷர் இருந்தால் தான் சொல்லுவாங்க. பிபி வந்து 170 தெரில, 140 நினைக்கிறேன் தெரிஞ்சு. அவன் 140 எவ்வளோ இருந்திருக்கா பிபி. எனக்கு கீழே இறங்கணும், இறங்கி போகிறேன். இது வெட்டி போடுவாங்க என் கால்லாம். எம்மா மல்பெரி செடி தான் தெரியும், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. மல்பெரி செடியும் தெரிய மாட்டேங்குது, ஒரு செடி தெரிய மாட்டேங்குது. மேலே இருந்தால் நெட்ஒர்க்காக ஈஸியாக கிடைக்கி, கீழே இருந்தால் கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ அதனால வந்து மேலே வர வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா வந்து நான் கீழே இருந்து லைவ் போடுவேன். கீழே இருந்து எல்லாத்தையும் காமிப்பேன். இல்லை ஏன் நான் வந்து மேலே இருக்க போகிறேன் சொல்லுங்கள் பாப்பா நீங்கள். காதல் நாங்கள் வந்து படிக்க தான் போகிறேன் தூத்துக்குடிக்கு. அங்கே படிக்க போகிற மக்கள் எல்லோரும் படிப்பு தானே முக்கியம் எல்லாருக்குமே. அதனால் படிக்க போகிறேன். நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்கா? பிரச்சனை இல்லை. நான் இனி லைவு இந்த வாரம் இன்னும் ஒரு வாரம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் லைவு கிடையாது. அவங்களெல்லாம் மறக்க மாட்டேன். திடீர்னு சிலர் லைவ் வருவேன் பார்த்துருங்க. சண்டே போகிறோம் லைவ்லாம் வருவோம் சரிங்களா? உங்களுக்காண்டி வருவோம், எல்லாருக்காண்டியும் வரணும் நினச்சிருக்கேன். சரி, நீங்கள் மறக்காமல் இப்படியே சப்போர்ட் பண்ணி நினச்சிங்களா உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷப்படுவேன். கீழே இறங்க போகிறேன்.
ரொம்பனா ரொம்ப சந்தோஷப்படுவேன் மக்களே. ஸோ நான் போகும்போது வேணால் உங்களுக்கு லைவ் போடுவேன், சரியா? நான் அந்த ஹாஸ்டலில் போவோம்ல, அப்போ உங்களுக்கு லைவ் போட்டு காமிக்கேன். அப்புறம் செல்லு அலோடு கிடையாதுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. அலோடு இருக்கும், அலோடு உண்டு. ஆனால் நம்ம படிக்கணும்ல, படிப்புனாலும் நான் இப்போ டெய்லி டெய்லியே ரொட்டீன் உண்டு பார்த்துடுங்க. அந்த ரொட்டீன் நான் போட்டாலும் போடுவேன். வேறு ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போனால் போவோம். எப்படியும் இங்கே என்ன போச்சு, முருங்கைக்காய் கீழே விழுந்து தண்ணிக்குள்ளே விழுந்துச்சு. எப்படியோனா ஆமாம், வேறு என்ன செய்ய, வாழ்க்கையில் நம்மளுக்கு வேறு வயசாக வயசாக வேறு என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. வயசு போயிட்டே இருக்கும். அதான் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம எது நினைக்குமோ அதெல்லாம் நடக்கணும்னா எதுனாலும் படித்து தான் ஆகணும், எதுனாலும் வென்று தான் ஆகணும் மக்களை. இன்னும் கீழே போ, வென்று தான் ஆகணும். வாழ்க்கை என்றாலே வெல்ல தான், சரிங்களா மக்களை? இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க தான் ஆசை தான். சரி பாய் மக்களே, நான் கீழே இறங்க போகிறேன்.